ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகரனர்களே போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி காலப்புருஷ சக்கரத்தின் ஏழாம் இடம், சுக்கிரனின் மூலத்திரிகோண ஆட்சி வீடு. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கும் எட்டாம் இடத்துக்கு உரியவர். அதாவது துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் உரியவர். அவர் வந்து இருபத்தி மூணாம் தேதி வருகிற இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வராரு. பன்னெண்டாம் இடத்துல வந்து நீசமடைஞ்சு ஸ்தான பலம் பெறாரு. கேதுவோட சேர்ந்து குரு பார்வைக்கு வராரு உங்கள் ராசிநாதன். இது ஒரு வகைக்கு நல்ல யோகம்தான். சரியா? கொஞ்சம் விரயத்தோட யோகம் இருக்கும் இந்த ஆவணி மாதம். சரி நேயர்களே, முதல் கிரக அமைப்பை சொல்லிடுறேன். இன்றைக்கி தேதி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆவணி ஒன்று. உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. அஞ்சாம் இடத்துல சனி பகவான் வக்கரம். ஆறாம் இடத்துல ராகு. ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் குரு. ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன். சூரியன் சுபத்துவமாக இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு பதினொன்று கூடிய பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்குது. நல்ல ஒரு அமைப்பு தான். லாபம் இருக்கும். இந்த ஆவணி மாதம் முழுக்க உங்களுக்கு அபரிதமான லாபம் இருக்கும். சரியா? சிறப்பாக இருக்குது. லாபத்தை எதிர்நோக்கி இருக்கலாம். ராசிக்கு பதினொன்று அஞ்சாம் இடங்கள் வலுப்பெறுது. பதினொன்று அஞ்சு எட்டு இந்த கேந்திர அமைப்பில் உள்ள கிரகங்கள் வலுப்பெறுது. இதில் வந்து சந்திரன் உங்கள் ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு. இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு போய் ராசி ராசிக்கு ராஜயோகாதிபதி சனி பகவானை சுபத்தப்படுத்துவார். பௌர்ணமி சமந்திரனாக இருக்கிறாரு. இந்த பௌர்ணமி பத்தொன்பதாம் தேதி நடக்கிற பௌர்ணமி உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல நடக்கு. அஞ்சாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துல நடக்கு. அதிர்ஷ்ட லாபஸ்தானத்தில் நடக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நான் வந்து மொதல் பொது பலன்களை சொல்லிவிட்டு அடுத்து வந்து உங்களுக்கு நட்சத்திர ரீதியாக பலன்களை சொல்கிறேன். ஸோ அஞ்சு பதினொன்றாம் இடம் வலுப்புறதுனால உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், கேட்டது கிடைக்கும், காரிய அனுகூலம் இருக்கும், பூர்வ புண்ணிய விஷயங்களை நல்லபடியாக நடக்கும். பூர்வ புண்ணியம்னா என்ன? தகப்பன் தாய் வழி உறவு முறையில் சில நல்ல காரியங்கள் நடக்கும். அவங்க சம்மந்தப்பட்ட சொத்து பத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சொத்து பத்துனா இடம், மனை, வீடு, இல்லைன்னா காசு பணம், நகை, பொன், இப்படி சில அமைப்புகளில் யோகம் இருக்கும். அவங்க வழி உறவு முறையிலும் யோகம் இருக்கும். இதுதான் பூர்வ புண்ணியங்கிறது. அதுபோல் குலதெய்வத்தோட அருள் இருக்கும். குலதெய்வம் கோயிலுக்கும் போயிட்டு வருவீங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பதினொன்றாம் இடம் வலுப்பெறுது. பதினொன்றாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன். ராசிக்கு ஒம்பது பன்னெண்டு கூடியவன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. எட்டு பன்னெண்டு கூட ஒன்று எட்டு கூடிய சுக்கிரனும் பதினொன்றாம் இடத்துல தான் இருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு வந்து இதுபடி பார்த்தோம்னா வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்கும். இந்த ஆவணி மாதம் முழுக்க வந்து துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு வெளிநாடு, அண்டிய மாநிலம், இல்லைன்னா தூர தேசம், இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போகிறது, பக்கத்து ஊரில் தொடர்பு வச்சுருக்குது, இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதாவது எப்படின்னா உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ இருக்கிற இடத்த விட தூரமாக போயிருக்கிறது. அப்படி போய் ஒரு அமைப்பில் காரியம் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் மிகச்சிறப்பாக இருக்கும், லாபமான மாதமாக இருக்கும்.
அந்த லாபமான மாதம் வந்து நல்ல ஒரு ஆளுமையான மாதமாக இருக்கும். அதிகாரமாக இருப்பீங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க, வைராக்கியமாக இருப்பீங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. சிம்மத்தில் சூரியன் இருக்குது, மிகச்சிறப்பு. ஆளுமை அதிகாரம் இருக்கும், எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது, தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், ஆள் நல்லா சுடக்கெடுத்த மாதிரி சிறப்பாக இருப்பீங்க. சரியா? ஒரு மிடுக்காக இருப்பீங்க. லாபம் ஒன்றே குறிக்கோள்னு வீறு நடை வெற்றி நடை போடுவீங்க. பொதுவாக துலாம் ராசி வந்து வியாபார நுணுக்கமுள்ள ஜா ராசி தான். துலாம் ராசி வியாபார நுணுக்கம் இருக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே வந்து நீங்கள் வந்து ஒரு பொருளாதார அடிப்படையில் தான் பார்ப்பீங்க. சரியா? அந்த பொருளாதார சிந்தனை உங்களுக்கு இருக்கும். பொருளாதார சிந்தனைனா என்ன? பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கிட்டியாக இருப்பீங்க. சரியா? ஆரிய குத்து ஆடினாலும் தாண்டவ கோணே, காசு காரியத்தில் கண் வைடா தாண்டவ கோணே. காசு காரியத்தில் வந்து துலாம் ராசினியர்கள் ரொம்ப கண்காணிப்பாக இருப்பீங்க. அதில் வந்து இப்போ வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பலன் கிடைக்க போகுது. லாபம் அதில் பல மடங்கு கிடைக்க போகுது. இந்த ஆவணி மாதம் முழுக்க, ஆவணி முப்பத்தொரு நாளும் சூரியன் அதை சிறப்பாக செய்கிறாரு. அதே காலகட்டத்தில் வந்து இடையில சனி பகவான் சுபத்துவம் வராரு. இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஐந்தாம் இடம் வலுப்பெறுது. ஐந்து எட்டு பதினொன்றாம் இடம் வலுப்பெறுது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எட்டாம் இடம் வலுப்பெறதுனால ரெண்டாம் இடத்துக்கும் யோகம் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து அந்த யோகம் இருக்கும். சரியா? ஒரு அதிர்ஷ்டம் யோகம் இருக்கும். இந்த நேரம் ஒரு தகவலை உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். உள்ளதை தான் சொல்கிறேன். அதுக்கு ப்ரூஃபையும் நான் அதில் அட்டாச் பண்ணுறேன். இந்த வீடியோடைய பதிவில் அந்த இமேஜஸ் எல்லாம் வரும். நான் கடந்த வீடியோ போட்டிருந்தேன், நான் துலாம் ராசிக்கும் போட்டிருந்தேன். இந்த ஆகஸ்ட் எட்டு ஒம்பது இந்த காலகட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு யோகம் இருக்குன்னு போட்டிருந்தேன். நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி இந்த நாட்களெல்லாம் உங்களுக்கு யோகமான நாட்கள்னு போட்டிருந்தேன். அதன்படி ஒரு நேயருக்கு வந்து பரிசு விழுந்திருக்கு. அவருக்கு வந்து லாட்டரி சீட்டில், கேரளா லாட்டரி சீட்டில் ஒரு பரிசு விழுந்திருக்கு. நல்ல ஒரு பெரிய தொகை விழுந்திருக்கு. அவர் வந்து எங்கே இருக்கிறாருன்னா கோயம்புத்தூரில் இருக்கிறாரு. அவர் துலாம் ராசி, விசாக நட்சத்திரம். கோயம்புத்தூரில் பீளமேடில் ஐடி பார்க் பின்னாடி இருக்கிறாரு. பேர் சங்கர். அவர்கிட்ட கேட்டுட்டு தான் அந்த பேரை சொல்கிறேன் நான். ஏன்னா அவர்கிட்ட அவர் ஃபோன் நம்பரில் வாங்கி அவர்கிட்ட பேசிவிட்டு ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். நான் எதுக்கு இந்த தகவலை சொல்கிறேன்னா, சில நேரங்களில் வந்து நம்ம போதி ஜோதிடத்தில் சில நாட்களை நான் கணிச்சு சொல்வேன். கோச்சார முறையில் யோகமான நாட்கள் கிரக அமைப்பின்படி சொல்வேன். அது வந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு சாதகமாக இருக்குது. நிறைய பேருக்கு சாதகமாக இருந்திருக்கு. நிறைய பேருக்கு வந்து பணம் கிடச்சிருக்கு, சில அதிர்ஷ்டம் நடந்திருக்கு, சில காரியங்கள் நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் அவங்க வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து அப்ரிசியேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆமாம் சார், அந்த குறிப்பிட்ட நாளில் எங்களுக்கு நல்ல காரியம் நடந்திருக்குன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த இமேஜை வேணால் எடுத்து போடுறேன். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து யூடியூப்பில் கமெண்ட் பாக்ஸில் வந்ததை உங்களுக்கு வந்து எவிடன்ஸாக கொடுக்குறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. நம்ம கோச்சார பலன்களை சொல்கிறது வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக எடுத்து சொல்கிறோம். இது வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகணும்னா உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நேரம் இருக்கணும். சரியா? அதாவது எப்படின்னா, ஒரு பையன் ஏ இயற்கையிலே நல்ல அறிவான பையன். அவனுக்கு வாத்தியார் கொஞ்சம் போல் சொல்லிக் கொடுத்தாலே போதும். அவர் சொல்லிக் கொடுக்கறத அப்படி கற்பூரம் மாதிரி பற்றிக்கிடுவான். பரீட்சையில் நல்லபடியாக எழுதி பாஸ் பண்ணிடுவான். அது மாதிரி தான் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல அமைப்பாக இருக்கணும்.
நான் அந்த அதிர்ஷ்டம் அடைந்தவர்களுடைய ஜனன ஜாதகத்தை வாங்கி பார்த்தேன். அவங்ககிட்ட ஃபோனில் பேசும்போது அவங்க ஜனன ஜாதக குறிப்பு வாங்கி பார்க்கும்போது அவங்களுக்கு நல்லா இருக்குது. ஜாதக லக்கண ரீதியாக தசாபுத்தி அந்தரங்கள் நல்லபடி நடந்ததுனால அவங்களுக்கு வந்து அந்த கோச்சாரத்தில் கிடைக்க வேண்டிய பலன்கள் கூடுதலாக கிடச்சிருச்சு. அது கோச்சார பலன்கள் எப்படின்னா, இந்த இப்போ நான் சொல்கிற வீடியோ, நாங்கள் போடுற வீடியோ, யார் போடுற வீடியோ இருந்தாலும் கோச்சாரத்தை தான் போட முடியும், துலாம் ராசிக்கு தான் போட முடியும், சந்திரன் நின்ற அமைக்கு தான் போட முடியும். தனிப்பட்ட துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு போட முடியாது. சித்திர நட்சத்திரமோ சுவாதி நட்சத்திரமோ விசா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை அமைப்பை சொல்ல முடியாது. ஆனால் அப்படி இருந்தும் சில நேரங்களில் நான் வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் உள்ள லக்கண ரீதியாகவும் சில பலன்களை சொல்லுவேன். அது வந்து என்னோடய கூடுதல் ஆர்வம், என்னுடைய கணக்கு. நான் வந்து சில கணக்குகள்லாம் எடுத்துக்கிட்டு கோச்சார நிலையும் உங்கள் ஜனன ஜாதக அமைப்பையும் கம்பேர் பண்ணி சொல்லுவேன், ஒப்பிட்டு சொல்லுவேன். சரியா? அது ஒரு வகைக்கு தான் ஒப்பிட முடியும், முழுமையாக பார்க்க முடியாது. முழுமையாக பார்க்கணும்னா உங்கள் ஜனன ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் பார்த்தா தான். ஓகே, எதுக்கு இந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்தேன்னா, ஜனன ஜாதகத்தில் அந்த நேரத்தில் நல்ல அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த கோச்சாரத்தில் நிறைய கிரகங்கள் கூடி வரும்போது சில காரியத்தில் ஈடுபட்டீங்கன்னா அது அதிர்ஷ்டமாக மாறும். அது அந்த நேரங்காலம் என்னன்னு சொல்கிறது தான் ஒரு ஜோதிடர் ஒரு கடமை. அது கோச்சார நேரத்தை சொல்லிடலாம். ஏன்னா கோச்சார நேரங்கிறத வந்து நம்ம வந்து பஞ்சாங்கத்தை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். ஜனன ஜாதகத்தை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதகம் இருக்கும். அதை வந்து நமக்கு தனிப்பட்ட முறையில் தான் பார்க்கணும். ஆனால் கோச்சார முறையை யார் வேணாலும் பார்க்கலாம். என்னை போன்ற ஜோதிடர்கள் யார் வேணாலும் பார்க்கலாம். அவங்களுக்கு அறிவுக்கு உட்பட்டு அவங்க வந்து அதை அப்சர்வேஷன் பண்ணி சொல்கிற தகவலில் வந்து ஊர்ஜிதம் இருக்கும். அதுலேயும் ஒரு ஊர்ஜிதம் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து அதை அப்சர்வேஷன் பண்ணணும், கரெக்டாக கணக்கு பண்ணி அந்த நேரங்காலத்தை சொன்னாங்கன்னா அது கண்டிப்பாக பலன் இருக்குது. அதன்படி பயனடைந்தவர்களுடைய பயனாளிகள் ஒரு ஏழு எட்டு பேர் வந்து என்னை தொடர்பு கொண்டாங்க, விஷ் பண்ணாங்க, வாழ்த்துனாங்க, சந்தோஷப்பட்டேன். அவங்களுடைய அந்த இமேஜும் இருக்குது. அதை இந்த வீடியோவில் நான் இன்செர்ட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க, என்க்ளோஸ் பண்ணுறேன். இது போக நடக்காதவங்களும் சில பேர் சொல்லியிருக்கிறாங்க, சார் நீங்கள் வீடியோ போடுறீங்க எதுவுமே நடக்க மாட்டேங்குது சார், நான் அப்படியே தான் இருக்கிறேன், ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க, கமெண்ட்ஸும் போடுறாங்க. அப்படி சொல்கிறவங்ககிட்ட ஒரு ரெண்டு பேர்கிட்ட வாங்கி ஜாதகத்தை வாங்கி அவங்கள வச்சு பேசும்போது சொல்லிட்டேன் நான், எங்க நீங்கள் சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே உங்கள் ஜாதகத்தில் இப்போதைக்கு நிலவரம் சரியில்லை, நிலவரம் சரியில்லாமல் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து இந்த கோச்சார பலன்கள் வந்து கிடைக்கல அப்படின்னு சொன்னேன், தெரியப்படுத்தினேன். சரியா? ஸோ நல்லது கெட்டது ரெண்டுமே நான் ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அதுபோக நான் பொதுவாக எல்லாருக்கிட்டையுமே வந்து வெளி தொடர்பில் இருக்கும்போது சில நல்ல காரியம் நடந்துச்சுன்னா டக்குன்னு அவங்க டேட்டா பர்த் வாங்கி உடனே போட்டுருவேன், போட்டு பார்த்துருவேன். அந்த நேரத்தில் அந்த நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் அந்த டேட்டில் வந்து பர்டிகுலர் நாளில் அவங்களுக்கு எப்படி இருக்குது, தசா புத்தி அந்தரம் லக்கண ரீதியாக அந்த தசாநாதர்கள் புத்திநாதர்கள் எப்படி போகிறாங்கன்னு பார்த்தா நல்லபடியாக இருந்திருப்பாங்க. சரியா? நூற்றுக்கு எண்பது பெர்சன்ட் நல்ல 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 நிலைமையில ஒரு நட்பு நிலையில் நல்ல யோகமான நிலையில் இருக்கும்போது தான் அவங்களுக்கு சில காரியங்கள் கை கொடுக்குது. இது வந்து உண்மைங்க, ஜோதிடம்ங்கிறது உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. ஆனால் அதை வந்து உண்மையாக்குறது வந்து ரெண்டு விஷயந்தான் இருக்குது. ஜோதிடருடைய கணிப்பு, அடுத்து உங்கள் ஜனன ஜாதக அமைப்பு, ரெண்டும் ஒன்றா இருந்துச்சுன்னா ஜோதிடம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாக இருக்கும். இதில் ரெண்டும் பெசகும்.
ஜோதிடரோட கணிப்பு சில நேரம் பிசைகிறோம், இல்லைன்னா உங்கள் ஜனன ஜாதகத்தில் அமைப்பு சரியில்லாமல் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு எதுவுமே நடக்காது. சரி நேயர்களே, துலாம் ராசிக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன், இந்த தகவலை சொன்னேன். ஓகே, இப்போ நம்ம பலனுக்குள்ளே வந்துடுவோம். பலன் எப்படி சார் இருக்குது அப்படின்னம்னா, இந்த ஆவணி மாதத்துக்கு ஒரு ஆவரேஜாக சொல்கிறேன், பொது பலன்களாக சொல்கிறேன். ஆவணி மாதம் வந்து கிரகங்கள் நிறைய மாறுது. இன்றைக்கி வந்து சூரியன் மாறிட்டார். ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துல மாறி இருக்கிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்த ஒரு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலுமே கிரகண அமைப்பில் தான் வருவார். சரியா? புரட்டாசி மாதம் ஒரு கிரகணம் இருக்குது. சரியா? ஒரு கிரகணம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. புரட்டாசி பௌர்ணமிக்கு ஒரு கிரகணம் வரத்தான் செய்யும். அந்த கிரகணத்துக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். அவர் சூரியன் வந்து அடுத்து கேது கூட சேர்ந்து குரு பார்வைக்கு வருவார். ஓரளவு ஐம்பது பர்சன்ட் நல்ல பலன்கள் கொடுப்பார். செவ்வாய் அவங்க ராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல இருந்து குடைச்சலை கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் குரு கூட சேர்ந்து ஓரளவு பலங்கள் பலன்களை கொடுத்தாரு. அடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு, மத்தியம பலனை கொடுப்பார். ஒன்பதாம் இடத்துல இருக்க செவ்வாய் பத்தாம் இடத்துக்கு பக்கத்தில் இருக்கனால ஒரு மத்தியம பலனை கொடுப்பார். செவ்வாயோட கெடுபடியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஆள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பீங்க. கொஞ்சம் கோபதாபம், ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருந்தது, பத படபடப்பாக இருந்து டென்ஷனாக இருந்தது, அலைச்சல் திருச்சல் இருந்தது, எதுவுமே ஆகாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் வருகிற ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுலேருந்து நல்லாயிருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி தான் பெயர்ச்சாராரு. இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் அவர் வந்து ரிஷபத்தில் தான் இருக்கிறாரு. அதுக்கடுத்து மிதுனத்துக்கு போகிறாரு. அங்கிட்ட ஒரு ஒன்றரை மாதம் இருப்பார். ஓகே, செவ்வாய் நிலைப்பாடு நல்லா இருக்குங்க. அடுத்து பத்தாம் இடம் பதினொன்றாம் இடத்துக்கு வந்தாருன்னா நல்லாயிருக்கும். ஸோ செவ்வாயை பற்றி ஒரு வரி சொல்லிடலாம். அடுத்து வருகின்ற காலங்கள் ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதியிலேருந்து செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு தொடர்பு கொள்கிறாரு. சரியா? அவருடைய தொடர்பு வந்து உங்கள் ராசிக்கு ரிலேட்டடாக இருக்குது, சாதகமாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டு ஏழு கூடியவன், தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி, கலஸ்தர ஸ்தானாதிபதி. நல்லா இருப்பீங்க. குடும்பத்தில் ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த வாரத்துலேருந்தே தெரிஞ்சிடும். ஒரு இணக்கமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தில் ஒரு பகமை இருக்காது, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இருக்கும். உங்கள் பேச்சுவார்த்தையில் ஒரு நளினம் இருக்கும், நயம் இருக்கும். உங்கள் பேச்சை மற்றவங்க கேட்பாங்க, உங்கள் கூட இருக்கிறவங்க இணக்கமாக பேசுவாங்க. அதனால் மனதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். கையில் காசு பணமும் தாராளமாக புழங்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுவீங்க. நாலு நாலு இடத்துக்கு நல்ல இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. விசேஷ நிகழ்ச்சியில் நிறைய கலந்துக்கிறவங்க. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். சரியா? கணவன் மனைவி உறவும் ஓரளவு பழைய நிலைக்கு மேலே இப்போதைக்கு நல்லா இருப்பீங்க. சரியா? அது கொஞ்சம் நல்ல விதமாக பார்க்கப்படும். கூட்டுத்தொழில் பங்கு சந்தை நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நல்லபடியாக முடியும். நண்பர் விஷயத்துலேயும் நல்ல ஒரு ஏற்றத்தை பார்ப்பீங்க. நண்பர்களால் உதவி இருக்கும். சொந்த பந்தங்க வீட்டுக்கு போயிட்டு வருவாங்க. சொந்த பந்தங்களுடைய திருமண நிகழ்ச்சிக்கு நிறைய கலந்துக்கிறவங்க. அதெல்லாம் சொந்த பந்தங்களுடைய ஸ்பரிசம், அறிமுகம், பழைய உறவுகளை ரெஃப்ரெஷ் பண்ணுற இது மாதிரி காரியங்களை நல்லா நடக்கும். அதனால் மனதுக்கு ஒரு இனமுறையாக சந்தோஷம் கிடைக்கும். ஸோ ஆவணி மாதம் வந்து துலாம் ராசிக்கு வந்து செவ்வாய் வந்து நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு. ஆவணி மாதம் அவர் வந்து நூற்றுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அடுத்து வருகின்ற புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகையில் காலகட்டத்தில் நல்ல பலன்களை கொடுப்பார். பத்து பதினொன்றாம் இடத்துக்கு வரும்போது மிகச்சிறந்த பலன்களை கொடுப்பார் செவ்வாய். ஏன்னா செவ்வாய் வந்து துலாம் ராசிக்கு வந்து ரொம்ப முக்கியமான கிரகம். ரெண்டு ஏழு கூடையவன், கணவன் மனை உறவு, குடும்பம், இதுக்கு ரொம்ப முக்கியமானவர். இன்றைக்கி எல்லாத்துக்குமே வந்து குடும்ப உறவு தான் ரொம்ப முக்கியம். குடும்ப உறவுலையும் வந்து ஆஃப்டர் மேரேஜுக்கு பின்னாடி உள்ள உறவு தான் ரொம்ப முக்கியம். தாய் தகப்பன் கண்ட்ரோலில் இருக்கும்போது எப்படியோ நம்ம அம்மா அப்பா நம்ம அம்மா அப்பா நம்மளை காப்பாற்றிடுவாங்க.
நம்ம தப்பு பண்ணாலும் நம்மளை ஏற்றுக்குருவாங்க. சரி என் பிள்ளை தான் தப்பு பண்ணியிருக்கு, சரி போகிறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு விட்டு கொடுத்து போயிடுவாங்க. ஆனால் திருமணத்துக்கு முன்னாடி புதிய இடம், புதிய உறவு, புதிய அட்மாஸ்பியர், புதிய வீடு, இப்படி போகிற ஆணுக்கோ பெண்ணுக்கோ சிறிய பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, புரிதல் கம்மியாக போகும். சரியா? ஒரு பெண்ணு வந்து தாய் தாப்பன் வீட்டில் இருக்கிறது வந்து வேற, கணவன் வீட்டில் இருக்கிறது வேற. தாய் தாப்பன் வீட்டில் என்ன இருந்தாலும் தாய் தாப்பன் வந்து தன் பிள்ளையை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. தா காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு சொன்ன மாதிரி தாய் தாப்பன் என்னதான் இருந்தாலும் பிள்ளையை வந்து பெருமையாக தான் பேசுவாங்க, பிள்ளையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் புருஷன் வீட்டில் அப்படி கிடையாது. சரியில்லைன்னா கை தொட்டா குற்றம், கால் தொட்டா குற்றம். குற்றத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு அங்கே லென்ஸ் வச்சுட்டு இருந்துட்டு இருப்பாங்க. மாமியார், நாத்தனா, அப்புறம் வந்து மச்சான் பொண்டாட்டி, இப்படி ஒரு டீமே இருக்கும் அங்கே. அந்த பிள்ளையை வந்து நல்ல விதமாக ஆக்குறவர்களும் அவங்க தான், அந்த பிள்ளையை வந்து மன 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 உளைச்சலுக்கு ஆளாக்குறவங்க அவங்க தான். இப்படிலாம் நடைமுறையில் நிறைய பார்க்குறோம். எனக்கு தகவலும் வருது நிறைய ஜாதகத்தில் நிறைய பேர் இந்த கதையெல்லாம் நிறைய இந்த தகவலெல்லாம் சொல்கிறாங்க. கதைன்னு சொல்ல முடியாது, நிலவரத்தை சொல்கிறாங்க. சரியா? ஓகே, அதெல்லாம் கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகும். சரியா? அந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவு நீர்த்து போய் நல்ல நிலைமை வரும். செவ்வாய் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. செவ்வாய் ஒரு முக்கியமான கிரகமாக இருக்கிறதுனால தான் செவ்வாயை பற்றி இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கேன் நான். ஏன்னா செவ்வாய் வந்து துலாம் ராசிக்கு வந்து சந்தோஷத்தையும் ஒரு துக்கத்தையும் கொடுக்குற கிரகம். அவர் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா நல்ல சந்தோஷமாக இருப்பீங்க குடும்ப வாழ்க்கையில். சரியா? குடும்ப வாழ்க்கையில் உறவு முறையில் நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. செவ்வாய் சரியில்லைன்னா பிரச்சனை இருக்கும் குடும்பத்தில். துலாம் ராசிக்கு வந்து இது ஐம்பது பர்சன்ட் கரெக்டாக நடக்கும். அடுத்து உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகம் புதன். புதன் வந்து ஒம்பது பன்னெண்டு கூடியவன், பாக்கியஸ்தானாதிபதி, அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர், வெற்றியை கொடுக்குறவர், விரயத்தை கொடுக்குறவர் அவர் தான். அவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. அவருடைய செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. வக்கரகதியில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் செலவு செலவு பண்ணும்போது கணக்கு வழக்கை சரி பண்ணிக்கோங்க. செலவு செலவு பண்ணும்போது வரவு செலவு கணக்கில் கரெக்டாக எழுதிக்கோங்க. அப்பா வழியில் சில உறவு முறையில் பார்த்துக்கோங்க. அப்பா வழியில் எதுவும் வரவுகள் வந்தாலும் கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. இதை மட்டும் கணக்கை கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா புதன் வந்து வக்கரத்தில் இருக்கிறாரு இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும். சரியா? ஆகஸ்ட் இருபத்தெட்டு வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கு முன்னாடி மிகச்சிறப்பாக இருக்கும். சூரியன் கூட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை பதினொன்றாம் இடத்துல கொடுப்பாரு. ஆகஸ்ட் இருபத்தெட்டுலேருந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆகஸ்ட் இருபத்தெட்டு இன்னும் பதினோரு நாள் தான் இருக்குது. பதினோரு நாளுக்கு முன்னாடி துலாம் ராசி ரெக்க கட்டி பறக்கும். புதன் நாளும் சூரியனாலும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சுக சுதன் புதன் சூரியன், அடுத்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிற செவ்வாய், இவங்க எல்லாமே ஓரளவு நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. எப்படின்னா ஒரு ராசிக்கு ஏழாம் இடத்தை தாண்டி கிரகங்கள் வரும்போது தாண்டி வரும்போதே நல்ல பலன்கள் வந்துடும். அது ஏழாம் இடம், அடுத்து எட்டாம் இடம். எட்டாம் இடத்தை தாண்டிட்டாலே சம்மந்தப்பட்ட கிரகங்கள் சில சம்மந்தப்பட்ட ராசிக்கு நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடும், தன்னோட ஆதிபத்தியத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா எட்டாம் இடம் தான் அஷ்டமஸ்தானம். அஷ்டமஸ்தானத்தை ஒரு கிரகம் கடந்துடணும். ஏன்னா எட்டாம் இடம் அந்த ஆறு எட்டு தான் பிரச்சனையான இடங்கள். யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல கிரகங்கள் கிராஸ் பண்ணிட்டு அந்த ஒம்பது பத்து பதினொன்று வந்துருச்சுன்னா அந்த மூணு இடமும் நல்லாயிருக்கும். ஒம்பது பத்து பதினொன்று நல்லாயிருக்கும். பன்னெண்டாம் இடம் ஒரு விரயத்தை கொடுக்கும், சுப விரயத்தை கொடுக்கும். சரியா? கொஞ்சம் செலவுகளை கொடுக்கும். அந்த கிரகம் வலுப்பட்டு நல்ல நிலைமை இருந்தால் சுப செலவு இருக்கும். சுப செலவுன்னா என்ன? இஷ்டப்பட்டு செலவு பண்ணுவீங்க. சுபம் இல்லைன்னா கஷ்டப்பட்டு செலவு பண்ணுவீங்க. வேறு வழி இல்லாமல் ஒரு மன வருத்தத்தோடு செலவு பண்ணுவீங்க. வேறு வழி இல்லை போய் தொலையுதுன்னு நினச்சி செலவு பண்ணுவீங்க. இதில் ரெண்டு விதமாக பார்க்கப்படும் அந்த செலவுகளில். ஸோ அப்படிப்பட்ட நிலையில் செவ்வாய், புதன், சூரியன் இந்த மூணு கிரகங்களும் துலாம் ராசிக்கு மிகச்சிறப்பாக அடுத்தடுத்து வர்றாங்க.
உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதி சனி பகவான் சூப்பர் ஸ்டார். அவர் வந்து வக்கர நிலையில தான் இருக்கிறாரு நவம்பர் பதினஞ்சு வரைக்கும். அவர் வந்து இப்போ வந்து சுக்கிர புதன் பார்வையில் இருக்கிறாரு. இந்த இடைப்பட்ட காலத்தில் சனி பகவான் சந்திரன் சம்பத்துப்படுறாரு. வருகிற இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பௌர்ணமி சந்திரன் கூட இருக்கிறாரு. பௌர்ணமி சந்திரன் கூட சேர்ந்து சனி பகவானோட இருக்கிறதுனால தான் அஞ்சாம் இடம் வலுப்பெறுது உங்களுக்கு. பௌர்ணமி சந்திரனோட சேர்றாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுதுங்க. நல்லா இருக்கும். அந்த மூணு நாட்களால் யோகமான நாட்களாக இருக்கும். பிள்ளைகளால் ஏற்றம் இருக்கும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், நல்ல விதமாக இருக்கும். நான் வீடியோ ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், அதை திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ சனி பகவானும் ஓரளவு மத்தியம பலனை கொடுக்குறாரு. இருந்த போதிலும் சூரியனும் சனியும் சந்திச்சுக்கிறாங்க. சனி பகவான் வக்கர சனி சூரியனை பார்க்குறாரு. அதனால மூத்த சகோதர வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும் உங்களுக்கு. மூத்த சகோதரன், குறிப்பாக சகோதரன் வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும். அண்ணன் சொல்கிறோம் பார்த்தீங்க, அண்ணன் வழியில் ஆவணி மாதத்தில் சில பிரச்சனைகளை சந்திப்பீங்க. பாக பிரச்சனை, சொத்து பத்து பிரச்சனை, எனக்கு உனக்கு, அப்பா சொத்து எனக்கு, அப்பா இப்படி சொன்னார் அப்படி சொன்னாருன்னு மூத்த பிறந்த சகோதரன் அண்ணன் விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். அதுபோக குடும்பத்தில் தகப்பன் மகனுக்கும் பிரச்சனை வரும். இதை மையப்படுத்தி தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கும் பிரச்சனை வரும். குறிப்பாக அந்த சொத்து பத்து பிரச்சனை தான் வரும். சரியா? பூர்வீக சொத்து, பண பிரச்சனை, இட பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, அவனுக்கு அதை கொடுத்தா எனக்கு இதை கொடுக்கல, அவனுக்கு நிறைய செஞ்சுருக்கேன் எனக்கு நிறைய செய்யலை, இப்படின்னு தர்க்கவாதங்கள்லாம் குடும்பத்தில் நடக்கும். குறிப்பாக ஆண்களுக்குள்ளே தான் நடக்கும். அம்மா சாரி அப்பா பையனுக்கும், அதுபோல் நீங்கள் அப்பா இருந்தீங்கன்னா உங்கள் பையன் கூட நடக்கும். ஸோ what ever maybe குடும்பத்தில் தாய் தகப்பனுக்கு, தாய்க்கும் சாரி தாய் இல்லை அப்பாவுக்கும் பிள்ளைக்கும், சரியா? அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பிரச்சனை நடக்கும், அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனை நடக்கும். அதை தவிர்த்துருங்க. அப்படி பிரச்சனை வந்துச்சுன்னா கவனமாக இருங்க. அதுக்கு வேண்டிய பிரச்சனையை பார்த்துட்டு போங்க. ஏன்னா அது கண்டிப்பாக வரும். ஏன்னா சனியும் சூரியனும் சமசப்தமாக சந்திச்சுட்டே இருக்கிறது வந்து கொஞ்சம் அமைப்பு இருக்கும். அதுவும் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் அந்த நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஆகஸ்ட் இருபத்தி மூணுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தெட்டு வரைக்கும் கவனமாக இருங்க. அப்பா மகன் உறவில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் டீலிங்கில் கரெக்டாக இருந்துக்கோங்க. ரைட் நேயர்களே, இப்போ பொது பலன்களை சொல்லிட்டேன். இதுவே பதினேழு நிமிஷம் ஆகிப்போச்சு. சரியா? உங்கள் ராசிக்கு மற்ற கிரகங்கள் அடுத்து எப்படி இருந்தால் எப்படி எப்படி போகும் அதை வந்து ஒரு சர்வே பண்ணியாச்சு. இது உண்மை, இதில் எந்த பொய்யும் கிடையாது. நீங்கள் வந்து பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்துக்கலாம், காலண்டரை எடுத்து பார்த்துக்கலாம், எதை வேணாலும் எடுத்து பார்த்துக்கலாம். இந்த தேதிகளும் இந்த அமைப்புகளும் மாறப்போகிறது இல்லை. இன்னும் உங்கள் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஆவணி மாதம் மூணு நட்சத்திரம் இருக்குல்ல, சித்திரை மூணு நாலு, சுவாதி நாலு பாதங்கள், விசாக நாலு பாதம் எப்படி இருக்குன்னு ஒரு கிளான் சொல்கிறேன், வழிபாடும் சொல்கிறேன். இந்த காலகட்டத்தில் என்ன வழிபாடுன்னு. சித்திரை மூணு நாள் சூரியனால் நல்ல ஒரு செல்வாக்கு இருக்குங்க. அரசு வழியில் தடைப்பட்ட காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். ஒப்பந்தக்காரங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும். கான்ட்ராக்ட் செய்கிறவங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. அதுக்கு அனுமதி கிடைக்கும். தொழில் தொடங்குறதுக்கு நல்ல ஒரு அனுமதி கிடைக்கும். வியாபாரத்தில் அந்த பிரச்சனையும் இருக்காது. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு இதை பார்த்து வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த முடிவுக்கு வரும். சிலருக்கு வந்து விரும்பிய இடத்துல இடமாற்றமும் இருக்கும், பதவி உயர்வும் கிடைக்கும். சித்திரை மூணு நாளில் பிறந்தவங்களுக்கு. அடுத்து சுவாதிக்கு சொல்லுவேன், விசாகத்துக்கு சொல்லுவேன். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, சரியாக? வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
சுவாதி நட்சத்திரத்தில் பிற சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் கொஞ்சம் சுப செலவு அதிகமாக தான் இருக்கும். நீண்ட நாளாக விற்க முடியாத இருந்த இடங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் விற்பனைக்கு போயிடும். அதேமாதிரி சிலர் புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒரு நெருக்கடி இருக்காது, சகஜமாக இருப்பீங்க. பண பண வரவு தாராளமாக இருக்கும். தாய் வழி உறவில் லாபம் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் போட்டி பொறாமல் இருக்காது. நீங்கள் உங்கள் சௌகரியத்துக்கு வேலை வைப்பீங்க, சந்தோஷமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. விட்டு கொடுத்து போகணும், சரியா? அது ரொம்ப முக்கியம். விவசாயிகள் உங்கள் விவசாயத்தில் நல்லா கவனம் செலுத்துங்க. தேவையான தண்ணி கிடைக்கும். அந்த வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திட்டு மகசூல் அதிகப்படுத்துங்க. மாணவர்கள் கூடுதல் அக்கறையாக படிக்கணும், சரியா? ரைட்டு. சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு பதினேழாம் நட்சத்திரம் வருதா சந்திராஷ்டமம், சரியா? உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் அதை நோட் பண்ணிக்கோங்க. சந்திராஷ்டம தேதி இன்றைக்கி எதுவும் செய்ய வேண்டாம், சரியா? யார்? சித்திரை மூணு நாளில் பிறந்தவங்க. உங்களுக்கு வந்து எப்போ வருதுன்னா இருபத்தேழாம் தேதி வருது, சரியா? ஆகஸ்ட் இருபத்தேழாம் தேதி வருது. இந்த காலண்டரில் முன்ன பின்ன மாற்றி போட்டிருப்பாங்க, ரெண்டு நாளைக்கு ஒன்று போடுவாங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, சித்திரை நட்சத்திரத்துக்கு பதினேழாம் நட்சத்திரம் என்றைக்கு வருதோ கவுண்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் சந்திராஷ்டமம், எப்பயுமே அதுதான். அடுத்து வந்து அதிர்ஷ்ட நாட்கள். நான் அதிர்ஷ்ட நாட்களுக்கு அடுத்த ஒரு வீடியோ போடுவேன். துலாம் ராசிக்கு மூணு நட்சத்திரத்துக்குமே அதிர்ஷ்ட நாட்கள் இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது, யோகமான நாட்கள், குரு பலம் உள்ள நாட்கள், அதை உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் ஒரு சில தகவல்களை சொல்கிறேன். அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு. அதேமாதிரி செப்டம்பர் ஆறு, ஒம்பது, பதினஞ்சு. ஓகே. வழிபாடு அம்மனை வழிபாடுங்க, நல்லபடியாக இருக்கும். அடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கு ஆவணி மாதம் அதிர்ஷ்டமாக தான் இருக்குது, சரியா? சூரியனும் உங்கள் சுக்கிரனும் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. ராகு நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு. நெருக்கடி இல்லாமல் போகும். எந்த ஒரு காரியத்திலையும் நெருக்கடி இல்லாமல் இணக்கமாக இருப்பீங்க. சில விஷயத்தில் உங்களுக்கு பாதிப்பு இருந்திருக்கும், சரியா? பிரச்சனை பாதிப்பில் இருந்திருப்பீங்க. அதுலேருந்து ஒரு மாற்று ஏற்பாடு இருக்கும். வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு தேங்கி இருந்த பொருட்களை நல்ல வேலைக்கு போகும், நல்ல விற்பனைக்கு போகும். வழக்கு வியாபாரம் சாதகமாக இருக்கும். வெளிநாட்டு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். அண்டிய மாநிலம் அண்டிய நாடுகளில் நல்ல தகவல் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன் பொதுவாக சொல்லும்போது. அது மாதிரி அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு பொறுப்பு கிடைக்கும், சரியா? உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொறுப்பு கிடைக்கிறதுக்கு நல்ல கூடுதல் சார் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அரசியல் முன்னேற்றம் அதிகமாக இருக்கும், சரியா? அரசியல்வாதிகளுக்கு உங்கள் நீங்கள் சம்மந்தப்பட்ட அந்த பணியில் வந்து ஒரு முன்னேற்றமான அமைப்பை சந்திப்பீங்க, சரியா? அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகும். அதே மாதிரி பொதுவாக வருமானம் அதிகமாக இருக்கும். புதிய பொருட்கள் சேரும். குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. கணவன் மனைவி கிட்ட இணக்கம் அதிகமாக இருக்கும். புதிய வீடு இடமனை வாங்குறதுக்கு சில அந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும் ஆவணி மாதம். விவசாயிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரியா? விவசாய பெருங்குடி மக்கள் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். மாணவர்கள் படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்தணும். உங்கள் டீச்சர்ஸ் பேச்சை கேட்டிங்கன்னா உங்களுக்கு சிறப்பு தான். அடுத்து வந்து சந்திராஷ்டமம் உங்களுக்கு வந்து இருபத்தெட்டாம் தேதி வருது, சரியா? சந்திராஷ்டமம் வந்து இருபத்தி ஏழு கொஞ்சம் இருபத்தெட்டு கொஞ்சம் வருது ஆகஸ்ட் மாதம். அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, செப்டம்பர் நாலு, ஆறு, பதிமூணு, பதினஞ்சு. இந்த நாட்கள்லாம் சுவாதி நட்சத்திரத்துக்கு யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது.
அம்மனை வழிபடுங்க. சரியா? சப்த கண்ணீரில் வழிபடுங்க. சப்த கண்ணீர்னு இருக்காங்க எட் ஏழு அம்மன்மார்கள் அந்த கோயிலில் இருக்கும். அந்த அம்மன்களை வழிபடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து விசாகம் ஒன்று ரெண்டு மூணு. விசாகம் நட்சத்திரநாதன் வந்து நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அவர் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் ஏறுறாரு. இது ஒரு வரைக்கும் நல்லதான். உங்கள் ராசிக்கு மூணு ஆறு கூடையவன் வந்து ரெண்டு ஏழு கூடையவன் நட்சத்திரத்தின் போகிறது ஒரு வரைக்கும் நல்லதான். குரு பகவான் நட்சத்திர பயிற்சியும் ஒரு சிறப்பாக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உங்கள் வே உங்கள் ராசிக்கு வேண்டிய நட்சத்திரத்தில் தான் ஏறுறாரு அவர். ஆவணி மாதம் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு, சூரியன், சுக்கிரன், புதன், குரு இவங்க வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. இந்த கிரகங்கள்லாம் நெருக்கடியிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. அரசு வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசு வழி காரியங்கள் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக முடியும். சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா சரியாயிரும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அரசு அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தீங்கன்னா அந்த எதிர்பார்ப்புலாம் நிறைவேறும். சரியா? உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இழுபறியாக இருந்த வம்பு வழக்குகள்லாம் சாதகமாக முடியும். வெளிநாட்டு தொடர்பு வந்து சாதகமாக முடியும். சரியா? வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி அந்த தொழில் அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ட்ரேடிங்கில் இருக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறந்த காலமாக பார்க்கப்படுகிறது. தொழிலில் எந்த போட்டி பொறாமல் இருக்காது. எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்டு பிளான் பண்ணி செய்வீங்க. அதனால நல்ல பொருள்கள் சேரும். சிலருக்கு வண்டி வாகனம் வாங்குறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். இடமனை வீடு வாங்குறதுக்கும் நல்லா இருக்கும். வீடு கட்டுற முயற்சிகள் நல்லபடியாக கை கொடுக்கும். அதுக்கு தேவையான லோனு, பண அமைப்பெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். தாய்வழி உறவில் அதிக ஆதரவு இருக்கும். நல்ல ஒரு ஆதரவு இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உத்தியோக உத்தியோகத்தில் வந்து உயர்வு கிடைக்கும். உத்தியோகத்தில் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஒரு அச்சாரம் அமையும். இந்த ஆவணி மாதம் புதிய தொழில் தொடங்குறதுக்கு நல்லாயிருக்கும். சரியாக? புதிய தொழில் தொடங்குறதுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். அதுக்கு ஒரு அனுமதியும் கிடைக்கும். கட்டிட வேலை பார்க்குறவங்க, அடிமட்ட லெவலில் பார்க்குறவங்க, கடைநிலை ஊழியர்கள், சிறு குறு வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான அமைப்பாக இருக்கும். இந்த ஆவணி மாதம் வந்து நல்ல ஒரு பேஸ் நல்லபடி அமையும். சரியாக? வருமானத்துக்கு ஒரு பேஸை நல்ல பேஸை நீங்கள் அமைப்பீங்க. மாணவர்கள் நல்லா படிக்கணும். எதிர்காலத்தை பற்றி சில சிந்தனைகள் வரும். அதனால் எதிர்காலத்தை நினச்சி இந்த நிகழ்காலத்தில் நல்லபடியாக படிங்க. அக்கறையை அக்கறையாக படிக்கணும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வரும். சரியாக? கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்கள் ராசிக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரம் சந்திராஷ்டமம். அதிர்ஷ்ட நாட்கள் இருபத்தொன்று, இருபத்தி நாலு, முப்பது ஆகஸ்ட் மாதம் இருபத்தொன்று, இருபத்தி நாலு, முப்பது. செப்டம்பர் மாதம் மூணாம் நாள், பன்னெண்டாம் நாள், பதினஞ்சாம் நாள். பரிகாரம் குரு பகவானை வழிபடுங்க. சரியா? ஏன்னா குரு தான் வந்து ஆறு மூணு ஆறு கூடையவன், உங்கள் நட்சத்திரநாதன். அவர் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகே நேயர்களே, துலாம் ராசிக்கு நல்லதொரு பொழுதாக தான் ஆவணி மாதம் இருக்குது. சில குறைபாடுகளும் இருக்குது, சில நெளிவு சுழிவும் இருக்குது. அதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க, வழிபாடு பண்ணுங்கள். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், தசாபுத்திக்கு போடுறேன், அடுத்து வேறு கண்டென்ட் போடுவேன், அடுத்து செவ்வாய் பயிற்சிக்கு வீடியோ போடுவேன். ஒன்பதாம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி போ ஆகிறதுனால ரெண்டு ஏழாம் இடம் ஆதிபத்திய விசேஷங்கள் எப்படி இருக்குன்னு பயிற்சி வீடியோ போடுவேன். சுக்கிரனும் இருபத்தி மூணாம் தேதி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு.
பன்னெண்டாம் இடத்துக்கு விரயஸ்தானத்துக்கு வந்தாங்கன்னா விரயம் பண்ணுவார். இருந்தாலும் ராகுவை சுபத்தப்படுத்துவார். உத்தியோகஸ்தர்கள் நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு தனியாக வீடியோ போடுவேன். இந்த கிரகங்களுக்கு வீடியோ போடுறது வந்து அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட ஆதிபத்திய காரகத்துவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சரியா? ஆதிபத்தியம்னா அது எந்த வீட்டுக்கு சொந்தமோ அந்த வீட்டு பலன்கள். காரகத்துவம்னா அந்த கிரகம் எதுக்கு படைக்கப்பட்டிருக்கு, அந்த கிரகத்தோட செயல்பாடு எப்படி இருக்கும், அது இது சொல்லுவேன். இப்போ செவ்வானா சகோதர காரகன், சரியா? சகோதரன், அதுபோல் மற்ற காரகத்துவங்களும் இருக்குது. சுக்குரனா கலஸ்தர காரகன், அதுபோல் மற்ற காரணங்களாக இருக்குது. இந்த காரணங்கள் வந்து உங்களுக்கு எப்படி சுற்றி அமையும், உங்கள் வா அன்றாட வாழ்க்கையில் எப்படி தாக்கத்தை உரு உரு உருவாக்கும், அதை சொல்லுவேன். ஓகே, அதுதான் வந்து கிரகத்தோடைய பயிற்சி. ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனிப்பட்ட பயிற்சி பலன்கள் அதுதான். இது வந்து பொது பலன்கள். சரியா? துலாம் ராசியை சேர்த்து பன்னெண்டு ராசியில் ஒன்பது கிரகங்கள் சுற்றி வரும்போது எப்படி நடக்கும் அதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வாழ்த்துக்கள் நேரு. ஜனநாயகம் செக் பண்ணுறோம், அணுகுங்க. குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். எதுவும் தகவல்லாம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, பதில் சொல்லுவேன். எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசி நேயர்களுக்கு சித்திரை மூணு நாலு, சுவாதி நாலு பாதம், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு நட்சத்திர பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.